தூர சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு ஒன்று என்னென்றால் என்னுடைய வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல இது நான் சொல்றதால கனிமருக்கு மன உளைச்சல்களும் மன மனநோய்களும் ஏற்படலாம் கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம சாதாரணமாக மதிப்பெரிய ஜனாதிபதி அவர்களே ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிபைட் கன்சல்டன் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் ஆனால் பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்த அரசாங்கம் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் ஒன்றை கொடுத்திருக்காங்க நான் வந்து ஒரு வைத்தியசாலையுட அட்மினிஸ்டேட்டர் அடிப்படையில எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன் அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார் அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாக அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு இன்போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும் போது சில வேலைகளில் அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதாக இருக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது அதிகாரி ஜனாதிபதி மாமிக சிங்களுக்கு எனக்கு அரகின படித நதுவ சர்வீஸ் கொண்டு ஒரு ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நூத்தி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் இந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவர் இன்போஸ்ட் என்பதால் யாரும் எதுவுமே செய்ய முடியாது பணியமர்த்தி இருக்கிறார் அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்து வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் இருக்கிறார் அது தவிர அதை கதைக்க போன பல ஆஹ் அந்த தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றியிருக்கிறார் அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார் இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமை உள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் என்றால நான் கூட பேராதனை வைத்தியசாலையில வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒன்று வருடங்கள் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அச்சுறுத்தல ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபான என்னுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் இருக்கிறார் அவருக்கும் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் பெறுவார்கள் சகஜரி ஆதார வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்கிறேன்னு சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஐயா சொல்லியிருக்கிறார் என்னென்னால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன் அந்த வைத்தியசாலை ஐயா டைபி தரத்துக்குரிய வைத்தியசாலை அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும் சென்ட்ரலை எனப்படுகின்ற உருவாகும் அதாவது வந்து ஒரு வைத்திய சாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் தொடர்ந்து தொடர்ந்தும் லைன் அடிக்க வேண்டிய நாங்கள் சின்ன சின்ன பெரிய இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை சாலைகளை தரமுயர்த்துவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதா இருந்தாலும் ஒரு இருபத்தி நாலு மணித்தியலும் மணித்தியலமும் முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணத்துல இருந்துதான் தொழில் புரியுது போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம்ஓ செய்து கொண்டிருக்கிறது நான் இப்போது பார்த்திருக்கிறேன் எங்களுடைய சவன் பத்திரன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி மட்டுமல்ல வேலனை வைத்தியசாலைக்குமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறது ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதியீடு செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன்பத்ரன் அவர்கள் சொல்லுவார்கள் மன்னார் அல்லது கிளிநொச்சியில் இருந்து தற்போது ஸ்ரீதரன் ஐயா சொல்றார் என்னென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக கதைக்கும் போது அந்த அடிப்படை அறிவுகளை யாரையாவது கேட்டுக்கொண்டு வருவோம் கன்சல்டன் என்றது என்னென்றால் அது வந்து ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சு போட்டு இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் படித்தா ஒரு கன்சல்டன்ட் ஜனாதிபதி ஆனால் சாதாரண ஒரு வைத்தியர் தான் பிரதிநிதி செய்திருக்கிறார்கள் அதை அவர்களுடைய சிக்கல பிடி பிரதிநிதி செய்திருக்காங்க ஒரு அரசியல் அடிப்படையில் சொல்லப்படுறது சம்பந்தப்பட்ட பீடியில හ जाතරහ අවර රෝද කරර යම් තරයක් කරම වගීමතිබුණ වෛ්‍යවරය ම කරලාවන අපේ ගවිකල් को වයිතුර ලබා න්න ඒ දැම තුමා या ऑපरेේशन කරමेंगे කියන මැති හමෙන් පුලना එතුම ඉවත්රනන නීත ල් को වර ලබ න්න මන මති වදව දෙෙ ව ක න නු එ වශ්‍යන වතුර ල දින්න තින්නේ ව कर ඒ න්න හස करना ണ ඊ दिന്ന දෙ ම පසना අ ට പ